பன்னீர் ஜீரா ரைஸ் தான். ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கணும். எப்போவுமே ஜீரா ரைஸ்க்கு நெய் நெய்யில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை, இலை, ரெண்டு ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், நட்சத்திரம், இது இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போது என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜீரா ஜீராக வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த அந்த நெய்யோடையே லைட்டாக அதை கொஞ்சம் நல்லா அதை பரட்டி விட்டுறலாம். இப்போது இதில் வந்து பச்சை மிளகா வந்து நான் ஒரு இன்றைக்கி மூணு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம், அவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இது இது வந்து நம்ம பாக்ஸில் எடுத்துகிட்டு போனாலும் ஓகே, இல்லை லன்ச் டைமில் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போனாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அதை வந்து அதில் சேர்த்துட்டு இதை ரொம்ப ஜென்டில்.